கோமதி, மயிலு, சுகன்யா மூணு பேருமே கிச்சனில் நின்று சமைச்சிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ மீனா அங்கே வருவாங்க. அவங்களுக்கு ஏதோ ரிவ்யூ மீட்டிங் இருக்குன்னு சொல்லிட்டு அடிக்கடி ஃபோன் வந்துக்கிட்டே இருக்கும். மீனா கிச்சனுக்கு வர்றதுக்கு கொஞ்சம் முன்னாடி தான் சுகன்யா ரொம்பவே தலைவலிக்குதுன்னு சொல்லுவாங்க. கோமதி மாத்திரை எடுத்து போட சொல்லுமா அப்படின்னு சொல்லிட்டு மயிலுக்கிட்ட சொல்லுவாங்க. அங்கே இருக்கும்போதே தான் மயிலுக்கிட்ட சொல்லுவாங்க. அதுக்கு சுகன்யா நல்ல ஸ்ட்ராங்காக ஒரு காஃபி போட்டு குடிச்சா தலைவலி சரியாயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் கோமதி போட்டு கொடுக்க மாட்டாங்க. மீனா அந்த டயத்தில் வந்ததும் அவங்க மீட்டிங் அட்டன் பண்ணிக்கிட்டு இருந்ததுனால கோமதி காஃபியை நான் போட்டு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு போடுவாங்க. ஆக்சுவலாக மீனா தான் போடுவாங்க. ஆனால் அவங்களுக்கு ஃபோன் வந்ததுனால கோமதி என்கிட்ட கொடுமா, நீ போ ஃபோன் பேசு அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதை பார்த்து சுகன்யா மயிலுக்கிட்ட, நீ எங்கேயோ வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேல, ஏன் வேலையை விட்ட? எப்பவுமே வேலைக்கு போகிறது தான் நல்லது. வேலைக்கு போகிற இடத்துலையும் நாள் ஃபுல்லாக சும்மா இருக்கலாம், வீட்லேயும் ஒரு வேலை செய்யணும்னு அவசியமே இல்லை. நீ என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருந்த மயிலு அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யா கேட்பாங்க. மயிலு மறந்து போய் நான் ஹோட்டலில் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறமா அத்தை நீங்கள் வைக்கிற சாம்பார் நல்லா இருக்கும் அப்படி இப்படின்னு சொல்லி சமாளிப்பாங்க. அதுக்கப்புறம் நான் டீச்சர் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன் அப்படிம்பாங்க. எங்கே சுகன்யா கிட்ட அதிகமாக பேச்சு கொடுத்தா நம்மளை கிளறிடுவாங்க, நம்ம வாயிலிருந்து உண்மையை வரவழைச்சிருவாங்கன்னு அமைதியாக மயில் வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. மீனாவையே கார்னர் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க சுகன்யா. மீனா அங்கே வந்ததும் திரும்பவும் பத்தியா மீனாலாம் ஒரு வேலை செய்கிறது கிடையாது, காஃபியே கையில் போட்டு கொடுக்கறதுக்கு ஆள் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. மீனாவுக்கு ரொம்பவே கோவம் வந்துடும். சுகன்யாவை திட்டுவாங்க, நான் வேலையே செய்யலைன்னு நீங்கள் பார்த்தீங்களா? நான் என் துணியவும் என் வீட்டுக்கார துணியவும் டெய்லி துவைச்சு போட்டு தான் போகிறேன், நான் கிச்சன்லேயும் வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறேன் அப்பப்போ அப்படின்னு சொல்லுவாங்க. கோமதி வீட்டுக்கு மீனாவோட அம்மா அப்பா வருவாங்க. கோவிலில் பொங்கல் வைக்கிறோம், அதனால குடும்பத்தோட எல்லாரும் வந்துடணும் அப்படிங்கிறதுக்காக கூப்பிடுறதுக்காக வந்திருப்பாங்க. அங்கே எல்லாருமே இருப்பாங்க. பழனி மீனாவோட அப்பா கிட்ட, நீங்கள் மீனாவுக்கு கவர்மெண்ட் வேலை பார்க்குற மாப்பிள்ளை தான் வேணும்னீங்க, ஆனால் கல்யாணம் முடிச்சுட்டு மாப்பிள்ளைக்கு வேலை வாங்கி கொடுத்துட்டீங்க பார்த்தீங்களா, பெரிய ஆளு தான் அப்படின்னு சொல்லிட்டு மீனாவோட அப்பா கிட்ட சொல்லிக்கிட்டு இருப்பாரு. மீனா அப்பா என்ன சொல்வார்னா, நான் என்ன பண்ணேன், எல்லாமே பத்து லட்ச ரூபாய் கொடுத்தது அவங்க அப்பா தானே அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட பாண்டியன் கிட்ட சொல்லிக்கிட்டு இருப்பாரு. இதை கேட்ட சுகன்யா சும்மா இருக்க மாட்டாங்க. அண்ணா எங்க கொடுத்தாரு, மீனா தானே லோன் போட்டு பத்து லட்ச ரூபாயை கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. எல்லாருக்குமே ரொம்ப தர்ம சங்கடமா போயிடும். மீனாவோட அம்மா அப்பாவுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கும். ஆனா அதெல்லாம் வெளிக்காட்ட முடியாது இல்லையா. மெல்லமா மீனா கிட்ட, இப்பதானே வேலைக்கு சேர்ந்து ஒரு வருஷம் ஆகுது, அதுக்குள்ள ஏமா லோன் போட்ட அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வெளில கிளம்பிடுவாங்க. எல்லாரும் கோயிலுக்கு வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுவாங்க. மீனா பின்னாடியே போவாங்க. போயிட்டு அப்பா அப்பா நான் சொல்றதை கேளுங்க கேளுங்கம்பாங்க. அவங்க அப்பா ஒன்றும் சொல்ல வேண்டாம், நீ இந்த வக்கத்தை குடும்பத்தையே கெட்டிக்கிட்டு அழு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாரு. அவங்க கிளம்பி போனதும் கோமதி சுகன்யாவை திட்டுவாங்க, பழனியும் சுகன்யாவை திட்டுவாரு, எல்லாருமே திட்டுவாங்க. பாண்டியன் என்ன சொல்வாருன்னா, பரவாயில்ல விடுமா, அவங்க உண்மையை தானே சொன்னா அவ அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவாரு. மீனாவுக்கு ரொம்ப ரொம்ப கோவம் வரும்.
சுகன்யாவை நல்லா திட்டுவாங்க. என்னை பழி வாங்குறதுக்காக இப்படி பண்றீங்களா, அரசி விஷயத்துல நான் சொன்னதுனால நீங்க என்ன போட்டு கொடுக்குறீங்களா, என்னோட பர்சனல் விஷயத்துல நீங்க தலையிடாதீங்க, நானே பாத்துக்குவேன், இனிமே என்னோட விஷயத்துல எதுலையாவது தலையிட்டீங்கன்னா பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா கத்திட்டு போயிடுவாங்க. ராஜியை பார்க்கறதுக்காக குமார் வெளியில ஒரு இடத்துல வெயிட் பண்ணிக்கிட்டே இருப்பாரு. அந்த பக்கமா ராஜி வரும்போது ராஜி கிட்ட பேசுவாரு. நீ ஏன் ராஜி நம்ம வீட்டுக்கு வரல, அரசியோட கல்யாணமும் உன்னோட கல்யாணமும் ஒரே சூழ்நிலையில நடந்ததா தானே நீ சொன்ன, அப்ப அவள்லாம் அவங்க வீட்டுக்கு போயிட்டால, அப்ப நீ நம்ம வீட்டுக்கு வரணும்ல அப்படின்னு சொல்லிட்டு ராஜிய வீட்டுக்கு கூப்பிடுவாரு. ராஜி என்ன சொல்வாங்கன்னா, இங்க ரெண்டு பேரோட கல்யாணமும் நடந்த சூழ்நிலை ஒண்ணுதான், ஆனா கதிரு என்னை ரொம்ப நல்லா பாத்துக்கிறாரு, என்னோட லட்சியத்துக்காக அவர் உழைக்கிறாரு, எனக்கும் சேர்த்து அவர் உழைக்கிறாரு, படிக்கும் போதே என்னால வேலைக்கு போற சூழ்நிலை வந்துருச்சு, எனக்கும் சேர்த்து அவர் உழைக்கிறாரு, அந்த வீட்டுல எல்லாரும் என்னை தாங்கு தாங்குன்னு தாங்குறாங்க, எனக்கு எந்த குறையும் வராம பாத்துக்கிறாங்க. ஆனா நீ என்ன பண்ணுன, அரசி உன்னை நம்பி வந்த பொண்ணு, நீ அவளை எப்படி பார்த்துருக்கணும், ஆனா நீ நல்லா வச்சுக்கல, நான் எப்படி வர முடியும் சொல்லு, என்னை இந்த வீட்டில் ரொம்ப நல்லா பார்த்துக்கிறாங்க, அம்மா அப்பா என்னை கூப்பிட வந்தது சந்தோஷம்தான், ஆனால் நான் அந்த வீட்டை விட்டு எப்படி வர முடியும் சொல்லு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் குமார் அரசி எப்படி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. குமாரை பார்த்தா திருந்திட்ட மாதிரி தான் தெரியுது. எல்லாத்துக்குமே மெயினான ரீசன் அவங்க அப்பா சக்திவேல் தான் எல்லாத்தையுமே தூண்டி விடுறது. அவ்வளோதான் இன்னைக்கு எபிசோடு இதோட முடிஞ்சது.